ஊதா கலரில் இருக்குங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடுவோம், நிறம் மாறிடும். பாருங்கள், அழகாக வயலட் கலருக்கு வந்துருச்சா? இதாங்க இதோட மேஜிக்கே. நம்ம உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. பாருங்கள், ஊதா கலரில் இருந்தது இப்போ வயலட் கலருக்கு வந்துருச்சுங்க. இப்படியே குடிச்சிடலாம். லைட்டாக ரெண்டு சொட்டு இஞ்சி சாறு கலந்து குடிச்சிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஊதாவாக இருந்துச்சு, எலுமிச்சம்பழம் லைட்டாக சேர்த்ததும் வயலட் வந்துச்சு. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேங்க. சேர்த்து கலந்ததும் பிளாக் டீ மாதிரி ஆயிருங்க. அற்புதமான கலவை. இதை குடிச்சு பாருங்க, சூப்பர் எனர்ஜி தரும். இந்த பூக்களை எடுத்து போட்டுட்டு குடிச்சிட வேண்டியதாங்க. குடிச்சிரு.
என்ன கம்பெனி வேணும்?
சூப்பராக இருக்குங்க.
நான் வந்தால் கூப்பிட்றேன்.